அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, புளிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். மக நட்சத்திர பலன். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் 27 நட்சத்திரங்கள் இருக்கு, அசுவதி முதல் ரேவதி வரை. இந்த 27 நட்சத்திரங்களும் 9 கிரகங்களுக்கு 3 3 நட்சத்திரங்களாக பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம பிறக்கும் பொழுது இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த வரிசையில் சந்திரன் அப்படிங்கிற கிரகம், அதாவது மனோகாரகன் உடல்காரகன் சொல்லக்கூடிய சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம பிறக்கிறோமோ அதுதான் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம். அதை வச்சு தான் நம்மளுடைய ராசி கணக்கிடப்படுகிறது. ராசியை வச்சு தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, எல்லா பெயர்ச்சியும் கணக்கிடப்படுகிறது. அந்த நட்சத்திரத்தை வச்சு தான் தசாபுத்தி, வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை செய்யக்கூடிய தசாபுத்தி தீர்மானிக்கப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கிறார் அப்படின்னா அவருடைய திசை ஃபஸ்ட்டு பார்த்தா குரு திசை. ஏன் அப்படின்னா அந்த பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய தசாபுத்தி தீர்மானிக்கிறது கூட நட்சத்திரம் தான் பயன்படுகிறது. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நட்சத்திர வரிசையில் மக நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தால் அவருடைய பொதுவான குணநலங்கள் என்ன, அவர் எந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும், எந்த விஷயங்களில் துணிஞ்சு செய்யலாம், அதே போல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக வாழ்க்கை முழுவதும் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மகம் நட்சத்திரம் கேதுவுடைய நட்சத்திரம், சிம்ம ராசியில இடம்பெறக்கூடிய நட்சத்திரம். மகத்தில் பிறந்தால் ஜெகத்தை ஆழ்வான்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த நட்சத்திரம். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு சந்திச்சாலும் அதே இடத்துல மீண்டும் வெற்றி நிலைநாட்டக்கூடிய நட்சத்திரம் எது அப்படின்னா இந்த மக நட்சத்திரம் தான். இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே இதோடைய மிருகம் என்னன்னா எலி. அதே போல் பார்த்தீங்கன்னா இதோடைய மக நட்சத்திரத்துடைய பட்சி ஆண் கழுகு. ஆலமரம், இதோடைய மரம் பார்த்தீங்கன்னா ஆலமரம். தேவகுரு பிரகஸ்பதியுடைய மரம், அந்த பூச நட்சத்திரத்தோட மரம் பார்த்தீங்கன்னா அரச மரமாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் தேவகுரு பிறந்தவர். அசுரகுருவாகிய சுக்கராச்சாரியார் சுக்கிரன் பிறந்தது இந்த மக நட்சத்திரம். இதோடைய மரம் பார்த்தீங்கன்னா ஆலமரமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா சஞ்சீவனி வித்தை, சாகாவரத்தை சொல்லக்கூடிய சஞ்சீவனி வித்தை தெரிந்த சுக்கராச்சாரியார் பிறந்தது இந்த மக நட்சத்திரத்துல தான். அதாவது இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அசுபதி, மகம், மூலம் இந்த மூணுமே கேதுவோட நட்சத்திரம். இது மூணுமே குலதெய்வ சம்பந்தமான தோஷத்தை சொல்லக்கூடியது. குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருந்தாலோ அல்லது குலதெய்வம் எதுன்னு தெரியாமல் விட்டுருந்தாலோ, குலதெய்வத்துக்கு ஏதாவது உங்கள் முன்னோர்கள் வேண்டுதல் வச்சு நடந்து நேர்த்தி கடனாக செய்யறேன் அப்படின்னு சொல்றதை செய்யாமல் விட்டுருந்தாலோ இந்த குலதெய்வ சாபம் வரும். குலதெய்வ சம்பந்தமான தோஷத்தை சொல்லக்கூடியது மக நட்சத்திரம். அப்போ குலதெய்வத்துக்கு வந்து வழிபாடு செய்யணும். குலதெய்வத்துக்கு அடிக்கடி விளக்கு போட்டு வழிபாடு செய்கிறது, நேர்த்தி கடன் நிறைவேற்றுறது, இந்த மாதிரியான குலதெய்வ வழிபாடு அதிகமாக செய்யணும் அப்படின்னா அது இந்த மக நட்சத்திரம் தான். அதே போல் இந்த மக நட்சத்திரம் பித்ருக்களை சொல்லக்கூடியது. அதனால தான் மறந்த திதிய மகத்தில் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தை அதாவது பித்ருக்களை சொல்லக்கூடிய நட்சத்திரம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம முன்னோர்களுக்கு திதி அந்த மாசத்துல, Tamil மாசத்துல அந்த திதியை கொடுக்க முடியல அப்படின்னா, தவறி போயிடுச்சுன்னா இந்த மகத்துல கொடுத்தா போதும் அவங்கள போய் சேரும். ஏன்னா பித்ருக்களை சொல்லக்கூடிய நட்சத்திரம் மாசி மாசம் வரக்கூடிய மகத்துல கொடுத்தா கண்டிப்பாக அது அந்த பித்ருக்களுக்கு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் பித்ருக்களை போய் சேரும். அதை ஏன்னா இந்த மக நட்சத்திரமே பித்ருக்களை சொல்லக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த மக நட்சத்திரம். ஏன் அப்படின்னா அதிதேவதை, இதோடைய அதிதேவதை பித்ருக்கள் தான். அதனால தேவதை வந்து சுக்கிரன், அதிதேவதை பார்த்தீங்கன்னா பித்ருக்களாக சொல்லப்படுகிறது. அப்போ அதிதேவதையே பித்ருக்களாக இருக்கிறதுனால பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் இந்த மக நட்சத்திரத்தில், அதுவும் மாசி மகத்தில் மகா மகத்தில் செய்யும்போது மிகச்சிறப்பு. அதனால பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரத்தில் குரு வரும்பொழுது தான் மகா மகமே நடக்குது. 12 வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மகா நட்சத்திரத்தில் குரு வரும். அப்போ தான் மகாமகமே நடக்கிறது. அதாவது இந்த மக நட்சத்திரத்துடைய சிறப்பை சொல்லும் பொழுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் பிறப்பது சிறப்பு. மகம் பிறந்த மங்கை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இவங்க பிறந்த வீட்டை விட இவங்க இந்த புகுந்த வீடு மிகவும் வளர்ச்சி பெறும். இந்த மக நட்சத்திரத்தில் ஒரு பெண் பிறக்கிறாங்க அப்படின்னா அவங்க பிறந்த வீட்டை விட புகுந்த வீடு மிகவும் வளர்ச்சி பெறும். இவங்க போன நாள்ல இருந்து அந்த குடும்பம் வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பாக இருக்கும் மக நட்சத்திரம். அதே போல் இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் மனசு சம்பந்தமான பிரச்சனை, மனக்குழப்பம் அதிகமாக இருந்துகிட்டு இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், நிறைய கனவுகள் வரும், நிறைய தாட்ஸ் வரும். அதே போல் பார்த்தீங்கன்னா அடிக்கடி மனசு வந்து சோர்வு நிலையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். சாப்பாடு தண்ணி அதிகமாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே உணவு சம்பந்தமான தொழில் செய்கிறது சிறப்பு. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி, மனசு சம்பந்தமான படிப்பு இருக்கு இல்லையா, சைக்காலஜி, இந்த மாதிரியான இதெல்லாம் சிறப்பாக இருக்கும் இவங்களுக்கு. இவங்க வந்து மற்றவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தால் மிகச்சிறப்பாக இவங்களுக்கு பரிகாரமாக அமையும். அதே போல் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய காரியங்கள் செய்யலாம். குலதெய்வ வழிபாடு சிறப்பாக செய்ய வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே அந்த குடும்பத்தில் தாய்க்கு தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அல்லது தாயாருடைய ஆதிக்கம் இருக்கும். இல்லைன்னா தாய்க்கு வந்து அடிக்கடி தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் சொல்லும் இந்த மக நட்சத்திரம். தாயார் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரம் நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள், சளி, தீராத சளி, இருமல், காய்ச்சல், இந்த மாதிரியான சளி சம்பந்தமான இவங்களுக்கு இவங்க குடும்பத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நீர் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் திசையாக பார்த்தீங்கன்னா கேது திசை வரும். ஏன்னா ஃபர்ஸ்ட் கேதுவோட நட்சத்திரம் இல்லையா, அப்போ கேது திசை தான் ஃபர்ஸ்ட் திசையாக வரும். கேது திசையில் இவர்கள் பெரும்பாலும் நன்மைகளை அடைவதில்லை. கேது திசை பிறக்கிற போது உங்களுக்கு இப்போ குடும்பத்தில் பல விதமான கஷ்டங்கள் நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அந்த கேது திசையில் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு, அதாவது கேதுவோட அதிதேவதை விநாயகர், விநாயகருக்கு திங்கட்கிழமையிலே அருகம்புல் சாத்தி தேங்காய் எண்ணெயில விளக்கேட்டு வழிபாடு செய்ய வேண்டும். வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த கேது திசை செல் நீக்கி இருப்பு திசை அப்படின்னு எழுதியிருப்பாங்க இல்லையா ஜாதகத்தில். அப்போ எத்தனை வருஷம் இருக்கோ, 7 வருஷத்தில் எத்தனை வருஷம் இருக்கோ அந்த அத்தனை வருஷம் வருஷத்துக்கு ஒரு தடவை கீழப்பெரும்பள்ளம் போய் கேது பகவானுக்கு ராகு காலம் அல்லது யமகண்டத்தில் பால் அபிஷேகம் செஞ்சாலும் இந்த தோஷம் விலகும். கேது திசைக்கு அப்புறம் இவங்களுக்கு சுக்கிர திசை வரும் 20 வருஷம் இளமை சுக்கிரனா அற்புதமான பலன்களை செய்யும். இவங்க குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டக்கூடிய யோகம், இவங்க குடும்பத்தில் யாருக்கா வெளிநாட்டு யோகம், அதே போல் பார்த்தீங்கன்னா நிலம் வாங்குறது, இடம் வாங்குறது, போர் அடிக்கிறது, இந்த மாதிரியான ஆடம்பரமான வண்டி வாகனம், இந்த மாதிரியான யோகத்தை செய்ய கொடுக்க அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். 20 வருஷம் சுக்கிர திசை இளமையிலேயே வந்துடும். அடுத்து சூரிய மகா திசையில் பெருசாக நன்மைகள் இருக்காது. பங்காளி சண்டை இந்த மாதிரியான ஒரு வளர்ச்சியற்ற நிலையை கொடுக்கும் 6 வருஷம். மறுபடியும் சந்திர மகா திசை இவங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய திசையாக வரும் மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திரத்துக்கு ஆகாத நட்சத்திரம் அப்படின்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் என்ன, சந்திராஷ்டமத்தை தவிர்த்து இவங்க ரேவதி நட்சத்திரம் நடக்கிற நாளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அன்றைய தினம் புதிய முயற்சிகள் தொடங்குறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, புது முயற்சிகளை ரேவதி நட்சத்திரம் நடக்கிற நாளில் தவிர்க்க வேண்டும். திருமணத்துக்கும் இவங்க ரேவதி நட்சத்திரத்தை தவிர்க்க வேண்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தனதாறு என்று சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதாவது பரணி, பூரம், பூராடம், இந்த நட்சத்திரம் வர்ற நாளில் இவங்க செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் இவங்களுக்கு சாதகமாக அமையும், லாபகரமாக அமையும். ஏன்னா இது தனதாரை நட்சத்திரம், இதை இவங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்குமே முதல்ல மக நட்சத்திரத்துக்காரவங்க பெண் தெய்வ வழிபாடு, அதாவது ஆதிபராசக்தி இந்த மாதிரியான பெண் அதாவது சக்தி வாய்ந்த பெண் தெய்வ வழிபாடு. அன்றைய தினம் 27 எலுமிச்சம்பழ மாலை கோத்து ஏதாவது ஒரு அம்மனுக்கு சாத்தி வரும் பொழுது இவங்களோட வாழ்க்கையில வெற்றி பெற்ற மனிதர்களாக மாறுவார்கள். பிதுர்க்களை வணங்க வேண்டும். அதாவது குலதெய்வத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிதுர்கள் அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க சின்ன சின்ன சிலையாக. அப்போ குலதெய்வ வழிபாடு, பிதுர்கள் வழிபாடு, ஒரு அம்மன் பெண் தெய்வ வழிபாடு செய்யும் பொழுது இவர்களுடைய வாழ்க்கை அதாவது வாழ்நாள் முழுவதுமே எவ்வளோ பெரிய எந்த தசாபுத்தி, கஷ்டமான தசாபுத்தி வந்தாலும் சரி, கண்டம் விடைகள் எது வந்தாலும் சரி, அதையெல்லாம் கடந்து வெற்றி பெற்ற மனிதர்களாக மாறுவார்கள். என்னென்ன செய்யணும்? அதாவது பெண் தெய்வ வழிபாடு, பெண் தெய்வத்துக்கு பௌர்ணமியில 27 எலுமிச்சை மாலை கோத்து வழிபாடு செய்கிறது, பிதர்களை முன்னோர்களை வழிபாடு செய்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வழிபாடு செய்யும்போது, இந்த 3 வழிபாடு செய்யும் பொழுது இவங்க வாழ்நாளில் எந்த ஒரு தடைகளையும் வெற்றி பெற்று, தடையெல்லாம் உடைச்சி அதெல்லாம் வெற்றி பெற்று வாழ்நாளில் எந்த தசை வந்தாலும் எந்த கண்டம் வந்தாலும் அதையெல்லாம் ஃபீட் பண்ணி வெற்றி பெற்ற மனிதர்களாக மக நட்சத்திரக்காரர்கள் மாறுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.